வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவுக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய அலைவரிசையை புதுசாக பார்க்குறவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு முறை தொட்டு அழுத்திட்டு ஒரு லைக் விருப்பத்தையும் கொடுத்துட்டு தொடர்ந்து பாருங்கள். தாமரைக்கிழங்கு விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன் இல்லையா, தாமரைக்கிழங்கும் மல்லியும். அதை பார்த்துட்டு தமிழ்நாட்டிலேருந்தும் ரெண்டு மூணு பேர் வாங்கியிருந்தாங்க. இன்றைக்கி வெளி மாநிலத்துக்கு முதல் முறையாக என் வீட்டிலேருந்து செடிகள் கிளம்புது. அவங்க வந்து தாமரை, அப்புறம் ரம்பை, அல்லி இது மூணும் கேட்டிருக்காங்க. அல்லி வந்து பீச் கொலராட்டோ அந்த செடி கேட்டிருந்தாங்க, அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். செடி பாருங்கள், நல்ல பெரிய செடியாகவே எடுத்து வச்சுருக்கிறேன். கிழங்கு வந்து ஒரு ரெண்டு அங்குலம் நல்ல கணுக்கள் வளர்கிற கணுக்கள் நிறைய இருக்கிற மாதிரியே பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப தூரம் போக போகுது இல்லையா, அவங்க வாங்குறவங்களுக்கும் ஒரு பணத்துக்கு மதிப்பு இருக்கணும்ல, அதுக்காக. ரம்பை செடி பார்த்திங்கன்னா நான் செடி வாங்கும்போது நிறைய பேர் என்ன செய்வாங்க, அப்ரூட் பண்ணி வேரோட பிடுங்கிட்டு கொரியர் சார்ஜஸ் கம்மியாகணுங்கிறதுக்காக அந்த மாதிரி அனுப்புவாங்க. அது கடைசியில் என் வீட்டுக்கு வந்து நிறைய செடியை நான் வந்து இழந்திருக்கேன். அதனால் நான் செடி அனுப்பும் பொழுது கொஞ்சம் மண், தாய் மண்ணோடு சேர்த்து அந்த ஈரத்தோடு இருக்கிறதுக்காக தேங்காய் நார்லாம் வச்சு அனுப்புகிறேன். இது தாமரை கிழங்கு, அல்லி, இது ரெண்டுத்துக்கும் மருந்து போட்டுட்டேன். அடுத்து இனி மடித்து அனுப்ப வேண்டிய வேலை தான். எல்லாத்தையும் இப்போது இந்த மாதிரி ஜவுத்தாலில் வச்சுட்டேன். தாமரைக்கிழங்கு, அல்லி இது ரெண்டுமே வச்சுட்டேன். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டுமே வச்சுருக்கேன் பாருங்கள். இது அப்படியே இப்போ அட்டைப்பெட்டிக்குள்ளார வச்சுட்டு ரம்பை செடி இதை பாருங்கள், இதையும் நல்லா அழகாக கட்டி வச்சாச்சு. மண் உடையாது, மண் உடையாத அளவுக்கு ஏற்கனவே அதை கட்டிட்டேன். இப்போ அடுத்தது இது மட்டும்தான். இப்போ பாருங்கள், அழகாக இப்போது தெலுங்கானாக்கு கிளம்பிருச்சு. மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா முதல் முறையாக நான் வெளி மாநிலத்துக்கு அனுப்புகிறேன் அப்படிங்கும்போது அது ஒரு சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சி. புதுசாக நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அதை வந்து நிறைய பேர் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணுச்சு இந்த மகிழ்ச்சியை. அதுக்காக தான் இந்த பதிவு. இது போல் உங்களுக்கு யாருக்காவது செடி வேணும்னாலும் சொல்லுங்கள், நல்ல முறையில் நம்ம அனுப்பிவிடலாம். செடி வேணுங்கிறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை இயற்கையோடு இணைந்திருங்கள். நன்றி.